ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ்ஷுங்க இது. ரொம்ப சிம்பிளாக இருக்கும் செய்கிறதுக்கு. அதே போல் சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் வீட்டில் வந்து சின்ன வெங்காயம் இருந்தாலே அப்பப்போ இந்த டிஷ்ஷு நான் செஞ்சுருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அதே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து லைட்டாக வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நான் வந்து ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன். கட் பண்ணாமல் அப்படியே செய்யுங்க. இதோட சின்ன வெங்காயத்தோட ஃப்ரை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்பவே மேட்ச் ஆகும். இப்போ வந்து இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை கொஞ்சமாக. இப்போ இது சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்ச நேரம் மூடி வைங்க. பாருங்கள், கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் கூடவே ஒரு குடமிளகாய் தட்டை தட்டையாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளி எடுத்து தட்டை தட்டையாக கட் பண்ணியிருக்கேன். அதில் இருக்க விதையெல்லாம் எடுத்துருங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே வதக்கினாலே போதும், அதிக நேரம் கிடையாது. தக்காளி இருக்கிறது நமக்கு தெரியணும். அதே போல் குடமிளகாவோட கலர் வந்து அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப வதங்கிடுச்சுன்னா குழ குழன்னு இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. பாருங்கம்மா, தக்காளியும் குடமிளகாய் சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வந்து அடுப்பு தீ குறைச்சிட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். அதே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துடலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால் இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலா கூட சேர்த்துருங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு சாம்பார் வச்சுட்டு ரச சாதம், பருப்பு கீரை இதுக்கெல்லாம் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் சப்பாத்தி செஞ்சுட்டு இதை சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கம்மா, அவ்வளோதான். இது தேவைப்பட்டால் நீங்கள் வந்து அப்படியே இதை வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து இது கூடவே நீங்கள் முட்டை சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கூடவே முட்டையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கூட 2 முட்டை சேர்க்க போகிறேன். முட்டை சேர்க்காதவங்களாக இருந்தால் நீங்கள் அப்படியே இதை எடுத்துக்கலாம். நடுவில் லைட்டாக எண்ணெய் சேருங்க. நான் வந்து 2 முட்டை எடுத்திருக்கேன். இதை உடச்சி நடுவில் சேர்த்துருங்க. முட்டை சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சேர்க்கறது சேர்க்காம இருக்கிறது உங்களுடைய விருப்பம்தான்.
இது கூடவே கொஞ்சமாக பெப்பர் மேலவே சேர்த்துருங்க. அதே போல் லைட்டாக முட்டை மேலே உப்பு. இது ரெண்டும் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வைங்க. நடுவில் இருக்க முட்டை வந்து வெந்துடும். பாருங்கம்மா, இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், முட்டை வந்து சுற்றி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதை அப்படியே திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நீங்கள் வந்து சைஸு பெரிய பெரிய சைஸ் வேணுனாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை வேணும்னா பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இது கூடவே பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். நல்லா அதிகமாகவே சேர்த்துக்குங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான சின்ன வெங்காயம் முட்டை வறுவல் ரெடி.